ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா முகமது SHAMI இந்திய அணிக்கு வந்து திரும்புகிறாரு. இன்னொரு புறம் வந்து கேப்டனாக இருக்கக்கூடிய rohit sharma பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து வரப்போகிறாரு. எதிர்காலத்தை வந்து கருத்தில் கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா சில அதிரடியான முடிவுகளை வந்து பிசிசிஐ வந்து இப்போ வந்து எடுக்க போகிறாங்களாம். அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி முடிஞ்ச பிறகு வந்து இந்தியா அடுத்ததாக இங்கிலாந்து அணிக்கு எதிராக டி டுவெண்ட்டி மற்றும் ஒரு நாள் தொடரில் வந்து ஆட போகிறாங்க. அதனைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து நடக்க போகுது. அப்படியே வந்து ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனும் நமக்கு வந்து வந்துடும். அதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் தான் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரீஸில் நம்ம இந்தியா வந்து ஆட போகிறாங்க. இப்போதைக்கு வந்து வேர்ல்டு டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போவதற்கான வாய்ப்பு இந்தியாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்துருக்கு. அநேகமாக ஆஸ்திரேலியா அணியை ஸ்ரீலங்கா வந்து வீழ்த்தணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து ஃபைனல் வந்து போக முடியும். அதற்கான சூழல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லப்படுது. இப்போதைக்கு இந்தியா வந்து ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற கணக்கில் வந்து பின்தங்கிய நிலையில் வந்து இருக்காங்க. இதனால் வந்து எதிர்காலத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு சில வீரர்களை பார்த்தீங்கன்னா அணியிலிருந்து நீக்க போகிறாங்களா. அதேமாதிரி ஒரு சில இளம் வீரர்களுக்கு தொடர்ந்து வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தற்போதைய இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா jaiswal, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேருமே வந்து சிறப்பாக வந்து ஆடி இருக்காங்க. இதில் வந்து jaiswal வந்து இப்போ நடந்து முடிந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே எண்பது ரன்களுக்கு மேலே வந்து சேர்த்திருக்காரு. ஒட்டுமொத்த இந்திய அணியினுடைய பேட்டிங் லைனப்பும் வந்து சொதப்பலாக ஆடினப்ப கூட jaiswal வந்து அவருடைய அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த ஆஸ்திரேலிய தொடர்லையுமே ரொம்ப மோசமான நிலைமையில வந்து jaiswal வந்து ஆடலை, ஓரளவுக்கு வந்து அவரால் முடிஞ்சதை வந்து பண்ணியிருக்காரு. நிதிஷ்குமார் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் செஞ்சுரி அடித்து வந்து அசத்திருக்காரு. இந்த ஆஸ்திரேலிய தொடர் தான் நிதிஷுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு டெபியூட் சீரியஸே. அதிலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சுரி அடித்து வந்து அசத்திருக்காரு. அதேமாதிரி பவுலிங்லேயும் விக்கெட்ஸும் வந்து எடுத்திருக்காரு. இன்னும் முழு நேர பவுலராக இவர் வந்து பயன்படுத்தலை, பகுதி நேர பவுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அவரால் முடிஞ்சதை வந்து இவர் வந்து பண்ணியிருக்காரு. வாஷிங்டன் சுந்தரை பொறுத்த வரைக்கும் இவரும் வந்து அரைசதம் வந்து அடித்தார், முடிஞ்ச விக்கெட்ஸை வந்து எடுத்தார். அதனால் இவங்க மூணு பேருக்கும் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்புகள் எல்லா முக்கியமான தொடர்கள்லையுமே இவங்க வந்து இடம் பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதேமாதிரி bumrah வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை காமிச்சு நல்ல விக்கெட்ஸ் வந்து எடுத்தார். இருந்தாலுமே கூட வந்து நமக்கு வந்து பெருசாக ஆடாதது அப்படின்னு பார்க்குறப்ப virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து சரியாக ஆடலை. நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடர்லையுமே இவங்க சரியாக ஆடலை. இப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து சரியாக ஆடாத இவங்க ரெண்டு பேரும் சரியாக ஆடாத காரணத்தினால இவங்க ரெண்டு பேரும் வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அநேகமாக வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான அஞ்சாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்ச கையோட இவங்க வந்து ரிட்டையர் ஆவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்திய அணி வந்து அந்த மிடில் ஆர்டரையும் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ண பார்க்குறாங்க. மிடில் ஆர்டரில் subhman gill, rishabh pant, Nitish Reddy, Sarfaraz Khan இவங்களாம் வந்து தொடர்ந்து வாய் இவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நமக்கு வந்து அடிஷ்னல் கீப்பராக துருவ் ஜோரலும் வந்து இடம் பெறுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அபிமன்யு ஈஸ்வரன், தேவ்தத் படிக்கல் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேக்கப் பிளேஸாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் இவங்களாம் வந்து ஸ்பின்னர்ஸாக வந்து இடம் பெறுவாங்க. வேகப்பந்து வீச்சுன்னு பார்க்குறப்ப bumrah, முகமது சிராஜ், ஆகாஷ்தீப், பிரசித் கிருஷ்ணா இவங்களாம் வந்து இடம் பெறுவாங்க. இப்போ இதில் வந்து முகமது SHAMIயை வந்து தூக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் வந்து பிசிசிஐ வந்து இல்லை. virat kohli மற்றும் rohit sharma இவங்க ரெண்டு பேர் தான் வந்து தூக்க போகிறாங்களா. SHAMI வந்து இன்னும் ஃபிட்டாக தான் வந்திருக்காரு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் ஆஸ்திரேலியா தொடரில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. ஆனால் வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரியஸில் SHAMI வந்து இடம் பெறுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து அந்த ஒரு சீரியஸில் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு SHAMIயை வந்து தொடர்ந்து வந்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்களாம். ஆனால் வந்து virat kohli rohit sharma வந்து தூக்குனா மட்டும்தான் அடுத்த கட்ட இந்திய அணியை வந்து உருவாக்க முடியும். அதனால வந்து ROHIT கோலியை தூக்கிட்டு திரும்ப SHAMIயை வந்து அணிக்குள்ளே வந்து கொண்டு வரதுக்கு பிசிசிஐ வந்து முடிவு எடுத்திருக்காங்களாம். நன்றி.